நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது twenty four News tamil.
ஊமச்சிகுளத்தில் அகில இந்திய காங்கிரஸ் கட்சியின் சார்பாக பிரதமர் மோடி, உள்துறை அமைச்சர் அமித்ஷாவை கண்டித்து கண்டன ஆர்ப்பாட்டம். மதுரை மாவட்டம் ஊமச்சிகுளத்தில் அகில இந்திய காங்கிரஸ் கட்சியின் சார்பில் எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல்காந்தி மீது பொய் வழக்கு பதிவு செய்தும் நாடாளுமன்றத்தில் சட்ட மாமேதை அண்ணல் அம்பேத்கர் அவர்களை அவமரியாதையாக பேசிய உள்துறை அமைச்சர் அமித்ஷா மற்றும் பாஜக அரசை கண்டித்து கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு வடக்கு மாவட்ட தலைவர் ஆலத்தூர் ரவிச்சந்திரன் தலைமை தாங்கினார். மாவட்ட பொருளாளர் நூர் முகமது முன்னிலை வகித்தார். இந்த ஆர்ப்பாட்டத்தில் பிரதமர் மோடி, உள்துறை அமைச்சர் அமித்ஷா மற்றும் ஆளும் பாஜக அமைச்சர்களை கண்டித்தும் உடனே அனைவரும் பதவி விலக வேண்டும் என கோஷங்கள் எழுப்பப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் மாநில பொதுக்குழு உறுப்பினர்கள் திலகராஜ், காரணம்பலம், மகிழா காங்கிரஸ் மாவட்ட தலைவி செல்லப்பா சரவணன், அமைப்புசாரா தொழிலாளர் காங்கிரஸ் சோனைமுத்து, மனித உரிமை மாவட்ட தலைவர் சரந்தாங்கிமுத்து, விவசாய அணி மாவட்ட தலைவர் சோமசுந்தரம், வட்டார தலைவர்கள் சுப்பராயல், செந்தில்குமார், பழனிவேல், காந்தி, சிவஞானம், சீனிவாசன், நகர் தலைவர்கள் முத்துப்பாண்டி, மகாதேவன், முருகன், மாவட்ட செயற்குழு முத்துப்பிச்சை, திரவியம், முத்தன், கன்ணுசாமி, மலைச்சாமி, நம்பிராஜன், லட்சுமணன் மற்றும் காங்கிரஸ் கட்சியின் மாநில மாவட்ட வட்டார நகர் கிராம கமிட்டி தலைவர்களும் தொண்டர்களும் கலந்து கொண்டனர்.
எங்கள் தலைவர் ராகுலை பொய் வழக்கு போட்ட பிஜேபி அரசை வன்மையாக கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம். பிஜேபி அரசை கண்டிக்கிறோம்.